சிரசா நமாமி பூரணை தின நிகழ்வுகள் பொலன்னறுவை சோமாவதி புண்ணிய பூமியை கேந்திரமாக கொண்டு இன்று நடைபெற்றது. சிரசா நமாமி பூரணை தின நிகழ்வுகள் வழமை போன்று வழிபாடுகளுடன் ஆரம்பிக்கப்பட்டன. பின்னர் அஸ்ன நேரலை நிகழ்ச்சியில் சோமாவதி புண்ணிய தலத்தின் வரலாறு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதுடன் தொடர்ந்து தம்சர் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அனுராதபுரம் இலங்கை பிக்குகள் பல்கலைக்கழகத்தின் பௌத்த கல்வி பீடத்தின் பீடாதிபதி வெளிவிட்டு ஸ்ரீ தம்ம ரகித்த சோர்த்த தேரரின் வருகையை தொடர்ந்து சிரச தம்சர நிகழ்வு இடம்பெற்றது. ரத்தினபுரி மாவட்டத்தின் பிரதான சங்கநாயக்க தேரர் கூரகல ரஜமகா விகாரையின் விகாராதிபதி வதுருக்குருமே தம்ம ரத்ன தேரர் தலைமையில் சம்புத்த சாசனத்தின் முன்னேற்றத்திற்காக நடத்தப்படும் சன்னச சொற்பொழிவும் இடம்பெற்றது. அதன் பின்னர் ஹசலக்க சீலமவில தேரரின் வருகையை தொடர்ந்து சிரச FM சிரச டிவி இணைந்து நடத்திய சனராமர செவன நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட்டது. பின்னர் சம்முத பூஜைகள் இடம்பெற்றதுடன் தொடர்ந்து புடிசாதுகை அகான நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டது. சிரசா நமாமி பூரணை தின நிகழ்வுகளின் ஒரு பகுதியாக யொவுன் யாத்ரா நிகழ்ச்சியும் இடம்பெற்றது. இளைஞர் யுவதிகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட துருணு சித தர்ம கலந்துரையாடல் இன்றும் ஒளிபரப்பப்பட்டதுடன் சத்பியூம அபே பன்சல ஆகிய நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன.
சோமாவதி சத்தியராஜ தேரர் மற்றும் அதனை சூழவுள்ள தொல்பொருளிடங்கள் தொடர்பான தகவல்களை உள்ளடக்கிய நினைவு பலகை சோமாவதி ரஜமகா விகாரையின் விகாராதிபதி பக்கமுன ஸ்ரீ சுமங்கல தேரர் மற்றும் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷபான் டனியல் ஆகியோரின் தலைமையில் இன்று மாலை திறந்து வைக்கப்பட்டது. தொல்பொருள் திணைக்களம் மற்றும் சிரசு ஊடக வலையமைப்பின் பங்களிப்புடன் இந்த நினைவு பலகை நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. ஹேமவந்த வரகாபிட்டிய என்பவரால் வரையப்பட்ட ஓவியமும் இதன்போது வரலாற்று சிறப்புமிக்க சோமாவதி ரஜமகா விகாரையின் விகாராதிபதியிடம் கையளிக்கப்பட்டது.
මල් දෝතටගෙන පාද වඳිමි නිබඳේ.
මෙතන තියෙන නටබුන් දිහා දැක්කහම මහවැලි ගඟ දක්වාම දිගටම නටබුන් තියෙනවා.
மகாவலி கங்கை வரை இது நீள்கிறது. 17 விகாரைகளூடாகவே சைத்தியராஜ தேரர் பயணித்தார். இவ்வாறான பாரிய விகாரைகள் இருப்பதைக் கண்டே தொல்பொருள் திணைக்கள பணிப்பாளர் உள்ளிட்டோர் கலந்துரையாடி இலங்கையின் முதலாவது தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனமாக இதனை மாற்றியுள்ளனர்.
පළවෙනිම ජාත්‍යන්තර පුරාවිද්‍යා පර්යේෂණ ආයතනය බවට මේ ස්ථානය පත් කළා.
පොහෝ දිනේදී සිදුවිය යුතු ජාතික වගකීම තමයි සිරසම ඉටු කරන්නේ. හැබැයි
பூரணை தினத்தில் செய்ய வேண்டிய தேசிய பொறுப்பு சிரச ஊடக நிறுவனம் நிறைவேற்றி வருகின்றது. எனினும் பூரணை தினத்துக்கு மாத்திரம் இந்த பொறுப்பை மட்டுப்படுத்த முடியாது. விசேடமாக பூரணை தினத்தில் நேர்த்தியாக மக்களுக்காக இந்த விடயங்களை செய்து நாளை முதல் மக்களை ஆத்திரமூட்டும், மக்களை பிழையாக வழிநடத்தும் செயற்பாடுகளை ஊடகத்தின் ஊடாக செய்வோமாக இருந்தால் அது தேசிய பொறுப்பாக அமையாது. ஒரு விடயத்தை நினைவிற்கொள்ள வேண்டும்.
இதனை ஒளிபரப்புவதற்கான சந்தர்ப்பத்தை மக்களே எமக்கு வழங்கியுள்ளனர்.
ජනතාවට ඒ වගකීම තියෙන බව අපිට ලබාගත්තු සමාජ මාධ්‍ය හරහා අපිට ඉතාමත්ම ලේසියෙන් වීව්ස් වැඩි කරගන්න පුළුවන්, ලයික්ස් ගන්න පුළුවන්.
எனவே அந்த பொறுப்புக்கு அமையவே நாமும் செயற்பட வேண்டும் என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும். சமூக ஊடகங்களூடாக மிகவும் இலகுவாக பார்வையாளர்களை அதிகரித்துக் கொள்ள முடியும்.
මොකද අපි ඉතා විශාල මාධ්‍ය ජාලයක්. නමුත් හැම අවස්ථාවකදීම ඒ වගකීම තියාගෙන විශේෂයෙන් ප්‍රවෘත්ති වාර්තා කිරීමත් ඉතාමත්ම වැදගත්.
லைக்ஸ்களை அதிகரித்துக் கொள்ளவும் முடியும். நாம் மிகப்பெரிய ஊடக நிறுவனம். எனினும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அந்த பொறுப்பை மனதிற்கொண்டு விசேடமாக செய்தி அறிக்கையிடும் போதும் மிகவும் கவனமாக செயற்பட வேண்டும்.
ඒ නිසා අද අපි ඉටු කරන්නේ ඒ ධර්මය වෙනුවෙන් අපි ඉටු විය යුතු අපේ වගකීම ඉතාමත්ම ගෞරවයෙන් ආදරෙන් අපි ඉටු කරනවා.
எனவே தர்மத்துக்காக எம்மால் செய்ய வேண்டிய பொறுப்பையே இன்று நிறைவேற்றுகின்றோம். மிகவும் கௌரவத்துடனும் அன்புடனும் அதனை நாம் செய்கின்றோம்.
හැමදාම හොඳටම මාධ්‍ය ජාලය කියන ධර්මය ආයුධය අතේ තියාගෙන ඉන්න ඒ විශේෂත්වය, වගවීම මතක තබාගෙන තමයි සිරස මාධ්‍ය ජාලයේ හැම කෙනාම ඒ වගකීම අනුව තමයි, අනුකූලව තමයි ක්‍රියාත්මක වෙන්නේ.
உண்மையில் ஊடக வலையமைப்பு என்பது மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதம் என்ற பொறுப்பை கரங்களில் வைத்திருப்பது போன்றே சிரச ஊடக வலையமைப்பின் அனைவரும் செயற்படுகின்றனர்.
இதனையடுத்து நடைபெற்ற சம்புத்த பூஜைகளை அடுத்து சிரசா நமாமி தின நிகழ்வுகள் நிறைவுக்கு வந்தன.